இந்தியா எடுத்திருக்க ஒரு முடிவுனால வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியில் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வான்வெளிக்கு வந்து பார்த்திங்கன்னா NOTAM அப்படின்ற நோட்டீஸ் டு ஏர்மன் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து பாகிஸ்தான் வான்வெளிக்கு வந்து பாகிஸ்தான் அரசு கொடுத்துருக்கு. முதல்ல இந்த NOTAM அப்படின்னா என்ன, இந்த எச்சரிக்கையை பாகிஸ்தான் அரசு திடீர்னு கொடுக்கறதுக்கான தேவை என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்வி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டீஸ் டு ஏர்மன் அப்படின்றது எதுக்காக கொடுக்குறாங்க, இதுக்கான தேவை பாகிஸ்தானுக்கு ஏன் ஏற்படுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா முப்படைகளும் இணைத்து ஆப்ரேஷன் திரிசூல் அப்படின்றது கிடையாது, திரிசூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சியை வந்து தொடங்க போகிறாங்க. ஏன்னா ஆப்ரேஷன் கேள்விப்பட்டோன்னா என்னப்பா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா திருப்பி இன்னொரு ஆப்ரேஷனை பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம தொடர்றோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் நமக்கு ஒரு சில பாடங்களை கற்பித்து கொடுத்துருக்கு. ஒரு மிகப்பெரிய பலத்தை நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக காட்டியிருக்கோம். ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம பெற்றிருக்கோம். ஒரு வெற்றின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய நமக்கு அது ஒரு வெற்றியான விஷயங்களை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நடுவில் என்ன தான் ட்ரம்ப் வந்து நான் தான் போரை தடுத்து நிறுத்துறேன்னு சொன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் இந்திய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு இந்தியாவோட இறையாண்மை சார்ந்த விவகாரங்களில். பகலம் தாக்குதலுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தப்படுறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இந்த திரிசூல் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரெகுலராக திரிசூல் அப்படின்ற ஒரு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா படைப்பயிற்சி பட்டறை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். பீரியடிக்கலாக இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒன்று பாகிஸ்தான் ஏரியாவில், அப்படி இல்லைன்னா சைனா பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். பாகிஸ்தான் பார்டர் அந்த ஜோன்லேயும் இல்லை சைனா ஜோன்லேயும் நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த வான் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த வருஷம் முப்படைகளும் வந்து இந்த ஒரு பயிற்சி பட்டறையில் இறங்க போகிறாங்க. அது குறிப்பாக எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தின் கட்ச் பகுதியிலிருந்து பாகிஸ்தானின் சிந்து நதிக்கு இடைப்பட்ட இடையிலான இருக்கிற அந்த சர் கிரிக் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போர் பயிற்சி அப்படின்னு நடக்க போகுது. ஆப்ரேஷன் திரிசூல் அப்படின்னு சொல்லிட்டு விமானப்படை, தரைப்படை ப்ளஸ் கப்பல் படை, இந்த மூணு படைகளும் இணைந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பயிற்சியை வந்து நடத்த போகிறாங்க. ஏறக்குறைய 20,000 பேர் வந்து இந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட போகிறாங்க. இந்த ஒரு பயிற்சியின் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் அரசு NOTAM அப்படின்ற ஒரு எச்சரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ராணுவ பகுதிகளுக்கு விட்டுருக்கு. குறிப்பாக அந்த வானிலைகளை மூடி இருக்காங்க. எந்த ஒரு விமானங்களும் அந்த பர்டிகுலர் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம விமானப்படையை வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக வந்து அலர்ட்டாக இருக்க சொல்லியிருக்காங்க. இந்த NOTAM அப்படின்ற ஒரு அலர்ட் கொடுத்துறாங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு தாக்குதலோ எது அது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த வான்வெளி பகுதி கொஞ்சம் டேஞ்சர் ஜோனில் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை குறிக்கிறதுக்கு தான் அந்த NOTAM அப்படின்ற விஷயங்களை வந்து கொடுக்குறது. குறிப்பாக இந்த NOTAM வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி பட்டறை முடிகிற வரைக்கும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன் அப்படின்னா இது ஒரு போர் பயிற்சி ஒத்திகை மட்டும்தான். அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெறும் ஒத்திகை மட்டும்தான் வந்து இந்திய அரசு பண்ணுது அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா NOTAM வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்திய அரசும் வந்து ஒரு இந்த மாதிரி NOTAM மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 30 முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை ஏறக்குறைய இந்த 10 நாள் இடைப்பட்ட காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28,000 அடி வரையிலான அந்த வான்பரப்பை வேறு எந்த விமானங்களும் பயன்படுத்தக்கூடாது. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையோட கண்ட்ரோலில் மட்டும் தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா 20,000 பேர் வந்து இந்த பயிற்சியில் வந்து ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இராணுவம், கப்பற்படை, விமானப்படை இந்த மூணுத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த 20,000 பேர் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஃபேல், சுகோய் 30 MK, அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்னலாம் அட்வான்ஸ் ஹெலிகாப்டர்ஸ், வேறு என்னென்னலாம் நம்ம மிஷின்ஸ் வச்சுருக்கோமோ அது எல்லாமே கொண்டு போய் டிப்ளாய் பண்ணி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வார் ஜோனாக வந்து கிரியேட் பண்ணி அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் செஷன் நடக்க போகுது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரஃபேல் வந்து நல்லாவே வந்து செயல்பட்டுருச்சு. ரஃபேலை யூஸ் பண்ணி, சுகோய் யூஸ் பண்ணி நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த எதிரியோட இடங்களுக்கு போய் நிறைய விஷயங்களை அழிச்சிருந்தோம். குறிப்பாக அந்த 2 விமானப்படை வீராங்கனை பற்றின விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு சில கிரிட்டிசைசேஷன் இருந்துச்சு. என்னன்னா இந்தியா வந்து ஒரு தன்னுடைய முதல் ரஃபேலை பாகிஸ்தானுக்கு எதிரான ஆப்ரேஷன் சிந்தூரில் இழந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் இது வரைக்கும் அதுக்கான கிளாரிஃபிகேஷன்ஸ் எதுவும் கொடுக்கவே இல்லை. ஆனால் ராணுவ தளபதி பேசுகிறப்ப மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா இழப்புகள் எல்லா பக்கமும் இருக்கும், போருன்னு வந்துட்டா நம்ம அந்த இழப்புகள் சார்ந்த விஷயங்களை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தார். குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசுகிறதுன்னு ஏற்கனவே 7 ஜெட்ஸ் வந்து விழுந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது இந்தியா பக்கம் 7, பாகிஸ்தான் பக்கம் 7 அப்படின்லாம் சொல்ல, ஆனால் 7 ஜெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு போர் பயிற்சியானது ஒருவேளை மீண்டும் ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டால் இந்தியாவுக்கு முப்படைகளும் இணைந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக செயல்பட முடியும் அப்படின்றத காட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பயிற்சி. குறிப்பாக ஏற்கனவே வந்து இராணுவம், விமானப்படை வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு இந்த பயிற்சிகள் ஈடுபடுறாங்க. ஆனால் கடலோரமாக இருக்கிற நேவி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஈடுபடுறது இல்லை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. கோஸ்ட் கார்டு சார்ந்த விஷயங்களை மட்டும் தான் அவங்க பார்க்குறாங்கன்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ முப்படைகளும் இணைந்து செயல்படுறப்போ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை இவங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விமானப்படையோட அந்த ஹெலிகாப்டர்ஸ் ஆகட்டும் சரி, ராணுவத்துக்குன்னு ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, பிஎஸ்எஃப்க்குன்னு தனி ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, கோஸ்ட் கார்டுக்குன்னு ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, நேவிக்குன்னு ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது. இவங்க 3 பேரும் கம்பைண்டாக ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள அந்த மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ ரிலேஷன்ஷிப்போ அந்த போர் உத்திகளோ வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இவங்க நெக்ஸ்ட் வேறு ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஜாயிண்ட் வெஞ்சராக இறங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பர்ஃபார்மன்ஸுன்றதை ரெகுலராக இருக்க பர்ஃபார்மன்ஸை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த குதிரை கதை கேள்விப்பட்டிருப்பீங்களே, ஒரு குதிரை சேர்ந்து இழுக்கிறதுக்கான அந்த ஒரு வேகமும் வந்து பார்த்திங்கன்னா வேகமும் ஆற்றலும் 2 குதிரை சேர்றப்போ அது அப்படியே 10 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு இப்போ முடக்கி விட்டுருக்கு. குறிப்பாக இந்தியா வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா இதை காட்டுது. குறிப்பாக சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா உடனான ஏற்பட்ட ஒரு சிறிய மோதல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருந்துச்சு. பல பேர் சொல்லியிருந்தாங்க அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாகிஸ்தானுக்காக அமெரிக்கா வந்து இந்தியாவை இழக்க ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவோட சேர்ந்து இந்தியாவை வந்து எதிர்க்க துணியுது அப்படின்ற மாதிரி விஷயங்களும் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக சவுதியோட பாகிஸ்தான் இப்போ சமீபத்தில் போட்ட ஒரு ட்ரீட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் திரிசூலோட இம்பார்ட்டன்ஸை இன்னுமே வந்து அதிகப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆப்கானோட இந்தியா சமீபத்தில் நடத்தின ஒரு ட்ரீட்டி ஆகட்டும் சரி, ஆப்கான் அது அமைச்சர் வந்து இந்தியாவுக்கு வந்தப்ப தாலிபான்ஸ் மீது பாகிஸ்தான் நடத்தின தாக்குதல் ஆகட்டும் சரி, இந்த மாதிரி பல கட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக்கியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்போ இந்த திரிசூல் பயிற்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 நாள் கேப்பில் இந்தியா அதோட ஃபோர்ஸஸை எப்படி வச்சிருக்கு, அந்த ஃபோர்ஸஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உலகத்துக்கு பறைசாற்றும் விதமாக இருக்க போது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது சார்ந்த அப்டேட்களை தொடர்ந்து naadhas மீடியாவில் இணைந்திருந்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஆர்வி.